எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த புதுப்பேட்டை படத்தில் ஒரு வசனம் இருக்கும். ஏன்னா கொஞ்ச நேரம் கூட நான் சந்தோஷமாக இருக்க விட மாட்டீங்களாடா, அதுக்குள்ளார அதை பிரச்சனை இது பிரச்சனைன்னு சொல்லி ஏதாவது இழுத்துட்டே இருப்பீங்களான்னு சொல்லிட்டு கோவப்படுவார் தனுஷ். அந்த மாதிரி தான் வந்து காவேரியோட வாழ்க்கையில் 5 நிமிஷம் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு பிரச்சனை தூக்கிட்டு வந்து நின்னுறாங்க. ஒன்று இந்த குடும்பமோ அந்த குடும்பமோ யாராவது ஒருத்தங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுறாங்க. விஜய் காவேரியை நிம்மதியாக இருக்க விடக்கூடாதுங்கிறது தான் ஒரு விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டுக்கு மேலே பாட்டை இன்றைக்கி ஒரு 3-4 பாட்டு போட்டாங்க. ஸோ பாட்டெல்லாம் போட்டு நடந்து வரும்பொழுது அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது, உட்காந்ததுக்கப்புறமா விஜயும் காவேரியும் பார்த்துக்கிறது, அவங்களுக்கு அப்புறமா வந்து அந்த சரங்கை செய்கிறது, ஹார்ட் பீட்டெல்லாம் எனக்கு துடிக்குது பாரு வேகமாக, ஏன்னா வந்து நீ இவ்வளோ அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து விஜய் சொல்கிறதெல்லாம் நடக்குது. அப்புறம் சாப்பாடை கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே அடுத்த 3வது பாட்டு மாறிடுது. ஸோ இருக்கிற கைவசம் இருக்க எல்லா பாட்டும் இறக்க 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 அப்படின்னு இறக்கி ஒரே லவ் சாங்ஸாக போட்டு எல்லாத்தையும் போன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் மேலே ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு போன காவேரியை வெறுப்பேற்றுற மாதிரி வந்து இப்போ இந்த யமுனாவும் கங்காவும் போகிறாங்க. யமுனாவுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் நிவின் வந்து கொஞ்சம் நல்ல கணவராக நடந்துக்கிட்டாரோன்னு தோண ஆரம்பிக்குது. அதனால அவங்க சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அது மட்டும் இல்லாமல் அக்காவுக்கு ப்ரெக்னென்ட்டு அதுன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சுட்டா நம்ம வாழ்க்கை ஃப்ரீன்னு நினைக்கிறாங்க வேறு. ஆனால் அதனால வந்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்க கங்கா மட்டும் வந்து உனக்கு தெரியாமலே இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சா, எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிட்டு அதுக்கப்புறமா யமுனாவை தூண்டி விட்டு இப்போவே அவள் சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது, சந்தோஷத்தை கெடுக்கிறோம், இப்போவே வந்து வீட்டை விற்கிறோங்கிறத சொல்கிறோம் அப்படின்ட்டு வந்து பேசிட்டாங்க. இதை ஃபோன் பண்ணி அப்புறம் கூட பேசலாம், ஃபங்க்ஷனுக்கு நடுவில் பேசணுங்கிற அவசியமே கிடையாது. இருந்தாலுமே இப்போயே பேசணும்னு முடிவு பண்ணி காவேரிகிட்ட சொல்ல, காவேரி என்ன யமுனா நீயுமா சொல்கிறேன்னா என்னை டிவோர்ஸ் பண்ண சொல்கிறாங்க அந்த என் அத்தை, எனக்கு அந்த வீட்டை விற்று பணம் வேணும், நிவின் அப்படி சொல்லலை, இருந்தாலும் நான் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும், எனக்கு தயவு செஞ்சு ஒரு ஹெல்ப் பண்ணுக்கா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ காவேரி ரொம்ப குழம்பிடுறாங்க. அப்பா நம்ம மனசில் இருப்பார், அந்த வீடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற மாதிரி அவங்க பேசிடுறாங்க. அந்த குழப்பத்தோடய கீழே வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சு அப்புறம் சாரதா கிட்டலாம் அவங்கெல்லாம் சாரிலாம் கேட்டு நம்ம எல்லாம் ஒன்றா தீபாவளி கொண்டாடணும், தீபாவளி கொண்டாட்டத்தை வந்து நம்ம இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து விஜய் பேசுறதெல்லாம் கேட்டு முடிஞ்சாச்சு. கங்காவும் மூஞ்சி தூக்கிட்டே கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லாருக்கும் சரக்க போடுறாங்க, தாத்தாவும் பேரனும். அந்த சமயத்தை கூட காவேரி உட்காந்துருக்க, சீக்கிரமாக ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுமா அப்படின்னா அப்புறம் இந்த வீட்டு விஷயம் என்னாச்சுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அவங்க சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்கே அப்படின்னா நியாயம் இருக்குதான், ஆனால் அது எங்கள் அப்பா வீடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே விஜய் வந்து அது இல்லை, அது காவேரிக்கு சென்டிமெண்டலாக முக்கியமான வீடு, அந்த வீட்டை விற்க நான் விட மாட்டேன்னு அவர் தனியாக பேசிகிட்டு இருக்காரு. எப்படியும் போல இவங்க தான் வாங்க போகிறாங்களாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.